விஜய்கிட்ட சாரதா வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்கள் தம்பி, என் பொண்ணை தாராளமாக கூட்டிகிட்டு போங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இப்போ. ஏன்னா நீங்கள் முழுமையாக புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டீங்கன்னும் போது அப்போ அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து கொடுக்கறது என்னோடய கடமையாகும். அதனால் நீங்கள் தாராளமாக காவேரியை வந்து கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் ஒன்றே ஒன்று கண்டிஷன், ஒன்று நடந்துடுச்சு, அதை நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீ என் பொண்ணை கூட்டிகிட்டு போகலாம். முதல்ல அங்கே உள்ள பிரச்சனையை தீர்த்துட்டு வந்து என் பொண்ணை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் நடந்துச்சு அத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நாங்கள் எப்படி சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. காவேரி நீயாவது சொல்லு, இது நம்ம லைஃப் மேட்ரு என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அப்போ தான் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி உங்கி கேட்கவும் சாரதா சொல்லிடுறாங்க, உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் பாட்டி வந்து விவாகரத்துக்கு நோட்டீஸில் கையெழுத்து கேட்குறாங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல தம்பி, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனையோ அதை முடிச்சிட்டு வந்து என் பொண்ணு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது எங்கள் வீட்டிலேருந்து இப்படி வந்து சொன்னாங்களா, உண்மையாக எனக்கு எதுவுமே தெரியாது, பாட்டி இப்படி கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா உங்கள் வீட்டிலேருந்து வந்தாங்க, கையெழுத்து கேட்டாங்க, ஆனால் காவேரி நான் போட்டு தர முடியாது, நான் உன்னை கேட்டுட்டு தான் அவன் செய்வேன்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்து சண்டை போட்டுட்டு இருந்தா, அதனால தான் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், நீங்கள் என்னென்னு உங்கள் வீட்டில் கேட்டுட்டு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்பீடாக வெளியில் போகிறாரு விஜய். வெளியில் போயிட்டு காவேரி வெளியில் வராங்க. இதனால தான் நீ என்கிட்ட இவ்வளோ நாள் ரொம்ப ஹார்டாகவே பிஹேவ் பண்ணிட்டு இருந்தியா, ஏன் காவேரி இப்படி பண்ண, என்கிட்டயாவது நீ ஒரு உண்மையை சொல்லியிருந்துக்கலாம்ல, அன்னைக்கே இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசிட்டு, சரி நீரு நான் போயிட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீங்கள் இருக்கக்கூடாது, நீ என் கூட வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு காவேரியையும் இழுத்துட்டு போகிறாங்க. அழகாக க்யூட்டாக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க, ரொம்ப எல்லாம் இந்த ஹார்டெல்லாம் கூட்டிகிட்டு போகல. வீட்டுக்கு போயிட்டு தாத்தா பாட்டி எல்லோரும் நிற்கிறாங்க. எங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசலை பார்க்குறாங்க, காவேரி நிற்கிறாங்க. யாரை கேட்டு நீங்கள் விவாகரத்து நோட்டீஸில் கையெழுத்து வாங்க காவேரி வீட்டுக்கு போனீங்க, ஏன் என்னை கேட்குறது இல்லையா, இல்லை வாழ்க்கையை வீணாடிச்சிடலாம்னு முடிவே பண்ணிட்டீங்களான்னு ரொம்ப ஹார்டாக திட்டிக்கிட்டு இருக்காரு.